வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த ரெண்டு பேர்லும் முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படி என்று சொன்னா என்ன பேர்? என்ன பேர்?
யாஸ்மி.
ஜஸ்வின். அப்பாவுக்கு என்ன பேர்?
குவன்.
அம்மாக்கு
மயூரி.
என்ன செய்யறார் அப்பா?
தயாரி.
வயரிங் வேலை. அம்மா அம்மா என்ன செய்யறா? அம்மா வீட்டை இருக்கிறாவோ வேலைக்கு போறவாவோ? அம்மா வீட்டு இருக்கிறாவோ?
வீட்டை
ஜஸ்வின் வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறீங்கள்?
அம்மாமா, கீகி மாமா, அம்பு தாத்தா, ரோசன் மாமா.
ம் இவ்வளோ பேருந்தான்.
வெளிநாட்டில் போய் மாமா, ஆவரங்காலில் கட்டி மாமா.
ம் ஓகே. அப்ப நிறைய மாமாக்கள் இருக்கணும் உங்களுக்கு. எந்த மாமா நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு? எந்த மாமா நிறைய பிடிக்கும்? ஆ,
போய்
பொய் மாமாவோ? ஏன் அவர் நிறைய பொய் சொல்லுவார் உங்களோட மாமா? ஏன் நம்ம பொய் மாமான்னு பேர் வச்சு நீங்க? ஆ ஆ ஆ சரி, இப்ப என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க? என்ன கதை? பாட்டு பாட போறீங்களோ கதை சொல்ல போறீங்களோ? சரி பாடுங்க.
டிங்கி டிக்கி டிங்கி கூட்டு கூறங்க ராடுற கூட்டு கூறங்க ராடுற டங்கு டக்கர டங்கு டக்கர மேளத்துக்கே ஆடுற மேளத்துக்கே ஆடுற குட்டி கரணம் போட சொல்ல கும்பிட்டு கரணம் போடுற கும்பிட்டு கரணம் போடுற சட்டை போட்டு சலங்கை கட்டி தாளக்காவடி ஆடுற தாளக்காவடி ஆடுற தட்டி தட்டி சொல்ல சொல்ல தாளத்தோடு ஆடுற தாளத்தோடு ஆடுற சட்டை குறவர் காசை வேணுற கையை நீட்டி கேட்கிற கையை நீட்டி கேட்கிறார். நன்றி.
ஓகே, எங்க பார்த்துருக்கிறீங்க குரங்கு? ஆ, வீண்டு விடு நிறைய வாரதோ?
ரகிய காவு
வந்து என்ன செய்யும்?
மாங்காய் புடுங்க சாப்பிட
மாங்காய் புடுங்கி சாப்பிடும். வேற என்னெல்லாம் செய்யும்?
ஆக்களுக்கு மேல பாய்ஞ்சு பேனாடு.
ஆ, பார்த்து நீங்களா நீங்க?
அவ சரசம்மா ஒரு நாள் குரங்கு பேனட்டு கொண்டு நிக்க அவ ஆட்டி விட்டா அவ பிடிச்சி கடிச்சிட்டு
ஆ, ஒச்சோ ஐயோ. அப்ப நீங்கள் என்ன செய்யற? நீங்கள் கிட்ட போக கூடாது குரங்கு கிட்ட. என்ன கடிக்கும் அடிக்கும் விராண்டும்.
நான் நிக்க அது இறங்கி வேற நான் ஓடி போனேன்.
ம் ஆ, குரங்கு கிட்ட நாங்க நிக்க கூடாது, பயம். என்ன எதுவும் செய்து விட்டா பிள்ளைக்கு எந்த விலங்கு பயம்?
குரங்கு.
குரங்குக்கு பயமோ அல்லது சிங்கத்துக்கு பயமோ?
எனக்கு
ம்,
சிங்கம்.
சிங்கத்துக்கு தான் பயம். என்ன பார்த்து புலிக்கு பார்த்துருக்குறீங்களோ சிங்கம் புலி எல்லாம்?
புலிக்கு.
எங்க பார்த்த நீங்க?
போனது
போனில தான் பார்த்துருக்குறீங்க. சரி, அப்பா அம்மா எல்லாம் பிள்ளை எங்க கூட்டி கொண்டு போனவே?
பூங்காக்கு டூருக்கு போனேன்.
ஓகே, டூரில் என்ன போய் பார்த்த நீங்கள்?
மீன்,
ஆ,
தண்ணி, குதிரை எல்லாம் பார்த்தேன்.
எல்லாம் பார்த்துருக்குறீங்க. குதிரை, மீன் எல்லாம் பார்த்துருக்குறீங்க. பார்த்ததுல பிள்ளைக்கு எது நிறைய பிடிச்சது?
அந்த குதிரை.
குதிரைகள் தான் நிறைய பிடிச்சதோ? சாப்பாடு கொடுத்தீங்களோ குதிரைக்கு? எல்லாம் தொட்டு பார்த்தீங்களோ?
நான் போட்டோ எடுத்தேன் பக்கத்துல.
போட்டோ எடுத்துனீங்களோ பக்கத்துல நின்று? சரி, ஓகே. அப்ப போய்க்கு நான் போட்டோ காட்டிட்டு போறீங்களோ? ஆ, சரி, ஓகே. இப்ப எனக்கு அம்மா பற்றி கவிதை சொல்றீங்களோ? சொல்லுங்க.
மூன்றெழுத்துக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் அம்மாவை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். மூன்றெழுத்து கவிதையா என் அம்மா, நீ என்னை சுமக்கிறாய் பத்து மாசமாய். மூன்றெழுத்து கவிதையா என் அம்மா, நீ என்னை சுமக்கிறாய் பத்து மாசமாய். எனக்கு பேச்சும் மூச்சும் நீ அளித்தாய், எனக்கு பேச்சும் மூச்சும் நீ அளித்தாய். உன் ரத்தத்தால் எனக்கு உயிர் கொடுத்தாய், உன் ரத்தத்தால் எனக்கு உயிர் கொடுத்தாய். நித்தம்பாலாக நான் அழுகும் போர், நித்தம்பாலாக நான் அழுகும் போர் என் கண்டுடைத்தாய். நித்தம்பாலாக நான் அழுகும் போர் என் கண்டுடைத்தாய். பண்பாய் வளர்த்தாய் என் அன்பாய் இருந்தாய், பண்பாய் வளர்த்தாய் என் அன்பாய் இருந்தாய். பாசத்தை ஊட்டி வளர்த்தாய் என்னை கைராட்டி ஊக்கி விட்டாய். உன் தாலாட்டுக்கு நான் சிறு குழந்தையாயிருக்க, உன் தாலாட்டுக்கு நான் சிறு குழந்தையாயிருக்க, உன் மடியில் உறங்க வேண்டுமென்று ஒரு வரங்கொடு என் அம்மா, உன் மடியில் உறங்க வேண்டுமென்று ஒரு வரங்கொடு என் அம்மா. நன்றி.
ஓகே, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான். ஏன் பாடமாக்கினீங்க? ஆ,
அந்த நர்சரிக்கு சொல்றதுக்கு பாடமா.
நர்சரிக்கு சொல்றதுக்கு பாடமாக்கினீங்களோ? உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
மின்னொளி முன் கைரடி மின்னொளி முன்பல்.
சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
கசு டீச்சர், அனு டீச்சர்.
சரி, ஓகே. என்னத்துல போ போற நீங்க நர்சரிக்கு?
மோட்டவை.
மோட்டர் பைக்கில் யார் கூட்டிட்டு
இளநு சைக்கிள்ல போறேன்.
யாரோட போற நீங்கள்?
அம்மாவோட.
அம்மாவோட
அப்பா.
அப்பாவோடய தான் போற நீங்க. சரி, பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம் படிச்சு பெரிய ஆளா வந்தா பிறகு?
போலீஸ்.
போலீஸோ?
ஆ.
ஏன் போலீஸ் ஆகணுமென்று ஆசை பிள்ளைக்கு?
ஆ, ஏன் விருப்பம் போலீஸ் ஆகணுமெண்டு?
ம் அக்களை
அச்சச்சோ, எல்லாரையும் சுட்டுடுவீங்களோ இல்ல தப்பு செய்யறாக்களை மட்டும் சுடுவீங்களோ? ஆ, என்ன செய்வீங்க சொல்லுங்க? எல்லாரையும் சுடுவீங்களா?
தப்பு.
தப்பு தப்பு செய்யறாக்களை முதல் மன்னிச்சு விடுவோம், பிறகு சுடுவோம். என்ன உடனே சுடுறது யாரையும் எடுத்து இல்லை தானே? சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
மூணு இடியப்பா.
இடியப்பம் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சொடியோட.
சொதியும் இடியப்பமும். உங்களுடைய அம்மா என்ன சாப்பாடு டேஸ்டா செய்ய தெரியும்? என்ன சாப்பாடு செய்வா? எல்லாம் செய்வா. அதுல இடியப்பமும் சொதியும் தான் ஸ்பெஷல் போல. அப்படியோ? ஆ, சரி, எனக்கு வார்த்தை சொல்லி சொல்லுங்க பாப்பா.
ஆட்டி சூடி அமர்ந்த தேவனை வேட்டி ஏதி தொழுவோஞ்சாமே. அறஞ்செய்ய விரும்பு ஆறு வாறு சின்னம் உயர்வாறு கரவு ஈவாறு விளக்கு உடையாறு உடம்பு ஊகமாறு கைவிடு எண்ணெழுத்திகளே ஏப்பரு கட்சி ஐயமுட்டுட் ஒப்புற ஒழுகு ஒருவரு ஒளியில் ஔவியம் பேசு அக்கம் சுருக்கு கண்ணொன்று சொல்லு நப்போர் வலை சனி நீராடு நயம்பட உரல் இடம்பட விடுலே இணக்கமறிந்திணங்கு தந்தை தாய் வேண் நன்றி மறவே.
Thank you.
Thank you.
யார் சொல்லி தந்தது? அம்மா சொல்லி தந்தவா டீச்சர் சொல்லி தந்தவாவோ?
அம்மா.
அம்மா. அப்போ உங்களோட டீச்சர் என்ன எல்லாம் சொல்லி தரவா?
ஆட்டி சூடி தேவாரம் படிச்சு முடிஞ்ச.
என்ன தேவாரம் படிக்கிற நீங்கள் நர்சரியில?
சொட்டினை
யஸ்வின் படிக்கிற நீங்களோ? நீங்க படிப்பீங்களோ? படிச்சு காட்டுங்க பாப்பா எனக்கு.
சொட்டினை வேறிய சொறிவார் பொட்டினை திருந்தாடி பொருந்தா கைதொழ கத்துடை பூட்டியோர் பலனினும் பாட்டினும் நற்றுணையாவாறு நமச்சிவாயவே.
ம், திருச்சிற்றம்பலம்.
சித்திக்க.
எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
பிள்ளைய.
பிள்ளையாரப்பா பிடிக்கும். பிள்ளையாரப்பா என்னென்று நாங்கள் கும்பிடணும்? என்னென்னு கும்பிட்ற நீங்க? போய் பிள்ளையார் கோயிலுக்கு போற நீங்களோ? எப்படி கும்பிட்ற நீங்க பிள்ளையாரப்பாவை?
மூன்று ரங்கம்.
ஆ, மூன்று தரம் குட்டி மூன்று தரம் தோப்புக்கரணம் போட்டு தான் நாங்கள் பிள்ளையாரப்பாவை கும்பிடணும். என்ன அப்பதான் நீங்க போலீஸ் ஆகிறதுக்கு அவர் அருள் தருவார். சரியே. வீட்டை என்ன செய்து கொடுக்குற நீங்கள் அம்மாவுக்கு உதவி?
ஒன்றும் செய்து கொடுக்குறீல்ல, அப்படித்தானே? நர்சரியில அரைச்சா பிள்ளை? அரைச்சா பிள்ளை நர்சரியில? ஆ, எல்லாரும் குழப்படியோ உங்களோட நர்சரியில? உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? அஸ்வின். அஸ்வின் குழப்படியோ நீங்க குழப்படியோ? அஸ்வின் தான் குழப்படியோ? அஸ்வினுக்கு எப்பவுமே என்ன பிறகு யார் குழப்படி என்று. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜஸ்வின், ஆமை உண்டு என்ன செய்ததாம்?
முயல் ஒன்று ஆமைய கேட்டுறா, நாங்கள் ரெண்டு பேரும் ரேஸ் போடுவோமாண்டு. அப்ப ஆமையும் சரி என்று சொன்னார். பேருந்து அடுத்த நாள் ரெண்டு பேரும் போட்டிக்கு வந்தினமாம். அப்ப முயல் போய் ஒரு மரத்துக்கு கீழே மரக்கறிகளை கண்டுட்டு சாப்பிட்டுட்டு அது நித்திர கொண்டுட்டா. ஆமா மெல்ல மெல்லமா போய் வெட்டிக்கோட தாண்ட கிட்ட போடுறா. முயல் ஒழும்பி பாட்டா ஆமா அங்க வெட்டி கோட்டுக்கு கிட்ட நிக்கிறா பாட்டுட்டு முயல் வேகமா ஓட ஆமை போய் சென்றுடுறா.
ம், ஆமா போய் ஜெயிச்சிட்டு தான் என்ன? சரி, நீங்க நர்சரியில என்ன விளையாட்டுல இருக்குது? என்ன விளையாட்டுல பங்கு பெற்றி இருக்கிறீங்க நர்சரியில? ஆ, என்ன உங்களோட நர்சரியில விளையாட்டு போட்டி வைக்கிறீங்களோ? வைக்கிறது. நீங்க என்னென்ன செய்த நீங்கள் அங்க? என்ன செய்த நீங்கள்? பழம் பொறுக்கினீங்களோ?
நீளம் வாங்கி
நீளம் பாஞ்ச நீங்க, பழம் பொறுக்கினீங்க, வேற?
ஓடினாங்க.
ம், ஓடினீங்க, வேற? யார் ஜெயிக்கிறது ஓடி? யார் ஜெயிச்சது ஓடி? ஜஸ்வினோ அல்லது உங்களோட ஃப்ரெண்டோ? ஆ, எல்லாரும் என்ன? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜஸ்வின் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது கதைக்கிறதுக்கு ரெடியா அஸ்வின். அப்பாக்கு என்ன பேர்?
அப்பாவுக்கு கயந்திரன்.
அம்மாக்கு?
பிரமீனா.
விட்டமினா. என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் இது அப்பா வேலைக்கு போறவர், அம்மா சமைச்சு கொண்டிருப்பார் சிலது.
சிலது மற்றும்படி
மச்சம் வழி சாப்பிடுவா.
அச்சோச்சோ, அப்போ உங்களுடைய அம்மா குண்டோ?
இல்லை,
இல்லை, வேற உங்களோட வீட்டை குண்டு
ஒச்சரம் இல்லை.
ஒருத்தரும் இல்லை. உங்களோட வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் அஸ்வின் வீட்டை?
இது மாமா, சின்ன மாமா, பெரிய மாமா, அவ்வளோ பேரும் தான் இருக்கணும்.
ம் ஆ அவளா பேரும் தான் இருக்கிறோம். உங்களுக்கு அக்கா தம்பி தங்கச்சி ஒருத்தரும் இல்லை?
அக்கா இல்லை, அண்ணா மட்டும்தான் நிற்கிறான்.
ஆ அண்ணா மட்டும் நிற்கிறான். என்ன பேர் அண்ணாக்கு?
அண்ணாக்கு பபிசன்.
பவிஷன். என்ன செய்யறார் பவிஷன்?
பபிசன் படிப்பார் இரவுல.
இரவு ஃபுல்லா படிப்பாரோ?
ஓ,
அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
நானும் படிப்பேன் இரவு.
நீ
அம்மா வசனம் வைக்க நான் பதிச்சு கொண்டிருப்பேன்.
ஓ, நீங்க படிச்சு கொண்டே இருப்பீங்களோ? பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்?
போலீஸா.
போலீஸாக போறீங்க. ஃப்ரெண்டும் போலீஸாக போற, நீங்களும் போலீஸ். நீங்க போலீஸாகி என்ன செய்ய போறீங்க?
போலீஸாகி திருடனை பிடிச்சி அடிக்க போறேன்.
ஓச்சோ, திருடனை பிடிச்சி அடிக்க போறீங்களோ? சரி, ஓகே. அப்ப உங்களோட காலத்துல ஒரு திருடனும் இருக்க மாட்டான், அப்படித்தானே? ஆ
இல் இல்ல நிப்பா
நிப்பான். அஸ்வின் எல்லாரையும் அடிச்சிடுவார், அப்படித்தானே அஸ்வின்? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்களோ?
ஓ
கராத்தே எல்லாம் பழகி இருக்கிறீங்களோ?
கராத்தே ஒரு கொஞ்சம் தான் பழகினேன்.
கொஞ்சம் தான் பழகி இருக்கிறீங்களோ? யாருக்கு அடிப்பீங்க வீட்டை கராத்தேல?
அண்ணாக்கு கராத்தேல அடி அடிப்பேன்.
அச்சோ, அப்ப அண்ணா பாவம் தானே? அண்ணா பாவமா நீங்க பாவமோ?
அண்ணா.
அண்ணா தான் பாவம். அப்ப நீங்க அடிச்ச அண்ணா என்ன செய்வார்?
அண்ணா இது திருப்படிச்சது நான் அது கேட்க அண்ணா அழுது கொண்டு போயிடுவான்.
ஓச்சோ, அப்ப நீங்க போலீஸா தான் வரலாம் என்ன? சரி, எனக்கு இப்ப பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா.
என் தாயிருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பேருருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் பேரு ஆசையே இல்லை. என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
ஓகே, சர்ச்சுக்கே போற நீங்கள்? எந்த சர்ச்சுக்கு போவீங்க?
இது
இது எது எது?
எங்கேயோ அம்மா ஒரு சர்ச்சுக்கு கூட்டிட்டு போயிடுவா, கைதடியில இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு, அப்படித்தானே?
இல்லை, எங்களை வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கு.
உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச் இருக்கு. உங்களோட வீடு எங்க இருக்குது?
எங்களை வீடு சின்ன வீடு தான், அதுக்கு இருக்கிறோம். பேருந்து எங்களோட சொந்த வீட்டுக்கு இருக்கிறோம். இப்ப
இப்ப உங்களோட சொந்த வீட்டுல இருக்கிறீங்களோ?
ஓ
வீடெல்லாம் கட்டியாச்சுதோ?
எங்களை வீடுலாம் கட்டிட்டு அந்த வீட்டையும் கட்டிட்டு மாமா அந்த வீடு தான் அது.
ஆ சரியோ, மாமாண்ட வீடு தானே அதோ? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடில்ஸ்.
நூடுல்ஸ். நூடுல்ஸ் சாப்பிட இப்படி போலீஸோ போலீஸா வந்து திருடனை பிடிப்பீங்க? ஆ, நூடுல்ஸ்ல என்ன சத்து இருக்கு? பசிக்கு சாப்பிடலாம். என்ன சத்து இருக்கு? மாப்பொருள் மட்டும்தான் இருக்கு. அப்ப நாங்க நூடுல்ஸ் சாப்பிட்டா எங்களுக்கு சத்து வருமோ நிறைய? இல்லை. அப்ப நாங்க என்ன செய்யணும்? நிறைய பச்சை காய்கறிகள் இலவாக சாப்பிடணும். அப்பதான் எங்களோட உடம்பு வந்து.
நான் இது சாப்பிட்றேன். நான் கேரட், வெறும் கேரட் சாப்பிட்றேன். நான்
வேறு என்ன சாப்பிடுவீங்க?
அடுத்த அந்த சமைச்ச இது சாப்பிடுவேன்.
கீரையோ?
ஓ
சரி, அப்ப நாங்க நிறைய சாப்பிடத்தான் ஸ்ட்ராங்கா வரலாம் என்ன? அப்பதானே போலீஸ் ஆகலாம். ஓகே, சரி, இப்ப என்ன கதை சொல்லுங்க பாப்பா.
ஒரு தொப்பி வியாரி தொப்பி வித்து கொண்டு வந்தானாம்.
ம்
அப்ப அவருக்கு களைச்சு போய் ஒரு மரத்துக்கு உள்ள தூங்கிட்டாராம். குரங்குகள் மேல இருந்துட்டு பேருந்து தொப்பிய பார்க்க அவர் எடுத்து கொண்டு போய் குரங்குகள் எடுத்து கொண்டு போய் தலையில போட்டுட்டு மறுபடியும் குரங்குகள் மரத்துல ஏறிட்டான். கொஞ்ச நேரத்தால் அவர் கண் முழிச்சு பார்க்க உதைக்கு ஒரு தொப்பியுமே காணலையாம். அப்ப சுற்று முத்தும் பார்த்தவராம், ஒரு தொப்பியுமே காணலையாம். கடைசியா மேல பார்க்க தொப்பியால குரங்கு போட்டு கொண்டு இருந்ததாம். அவருக்கு கோபம் வந்து ஒரு கல்லை தூக்கி குரங்குகளுக்கு எறிய குரங்குகளும் இது மேல இருந்த பழத்தை தூக்கி அவருக்கு எரிஞ்சதாம். அப்ப அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சாம், நாங்க இது செஞ்சாலும் அதுகளும் செய்யும்னு சொல்லிட்டு அவர் தலையில இருந்த தொப்பியை கழட்டி கூதைக்க போட்டாராம். குரங்குகளும் தலையில இருக்கிற தொப்பியை கழட்டி கூதைக்க போத அவர் மறுபடியும் எல்லா தொப்பியையும் எடுத்துக்கொண்டு மறுபடியும் தொப்பி விற்க போச்சாராம்.
ஓகே, அவர் மறுபடியும் தொப்பி வேணுமோ தொப்பி என்று சொல்லி போயிட்டாராம். உங்களுக்கு என்ன கலர் தொப்பி போட பிடிக்கும்?
Orange colour.
ஒரு ஹிச் கலர் தொப்பி பிடிக்குமோ? ஏன் ஒரேஞ்சு கலர் என் பிள்ளைக்கு பிடிக்கும்?
இல்ல ப்ளூ.
ப்ளூ தான் பிடிக்கும். ஆனால் ஒரேஞ்சு கலர் தொப்பியோ போட விருப்பம்?
இல்ல, எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும்.
ப்ளூ தான் பிடிக்கும். அப்போ அதால நாங்கள் ப்ளூ கலர் தொப்பி வாங்கி வச்சிருக்கிறீங்களா வீட்டை? ஆ ஓகே, சரி.
ஓ
நீங்கள் போலீஸை வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
பணம் கொடுப்பேன்.
பணம் கொடுப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன கொடுப்பீங்க?
இந்த
ஜஸ்வினுக்கு என்ன கொடுக்க போறீங்க? ஜஸ்விந்துக்கு
ஜஸ்விந்துக்கு இது பழம் தான் கொடுப்பேன்.
அவருக்கும் பணம் தான் கொடுப்பீங்க. அப்ப எனக்கு என்ன தர போறீங்க?
உங்களுக்கும் பணம் தான்.
எல்லாருக்கும் பணம் தர உங்கள்கிட்ட காணாமல் வந்துடுமே. எனக்கு
என்ன தே என்ன தேம்பலம் இருக்குந்தானே.
ஓ, நாங்கள் உழைச்சி உழைச்சி நிறைய பணம் சேர்த்துட்டு எல்லாருக்கும் கொடுப்போம் என்ன?
ஓ
சரி, உங்களுக்கு என்ன ஆசை? என்ன வாங்கணுமெண்ட ஆசை நிறைய?
எனக்கு எனக்கு ஒரு மயிலோவும் அடுத்த அந்த சத்தான உணவும் வாங்கணும்னு ஆசை.
ஐயோ, அப்ப நாங்க அதுக்கு போலீஸா வந்து ஒரு மைலோ ஒரு சத்தான உணவு வாங்கி சாப்பிடுவோம் என்ன?
ஓ
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வின் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். அஸ்வின் டீச்சருக்கு என்ன பேர்?
காச்சு டீச்சரும் மேம் டீச்சரும்
ரெண்டு டீச்சர்ல எந்த டீச்சர் அச்சா?
ரெண்டு டீச்சரும் தான்.
ரெண்டு டீச்சரும் தான் அச்சா. அப்புறம் நான் சரி போ அடிதான் விழும், அதுக்கு இப்பயே சொல்லிட்டு போயிடணும் என்ன? சரி, அப்பா அம்மா பிள்ளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறேன்
பீச்சுக்கும் அடுத்த இந்த
இந்த?
இது கடைக்கும் கூட்டி கொண்டு போயிருக்கணும்.
சரி, பீச்சில் போய் என்ன செய்வீங்க?
நான் நட்சத்திர இதுகளை பொறுக்கி நான் நட்சத்திர மீன்களை,
ஓகே, அதுக்கு பிறகு?
அதுக்கு பிறகு சிப்பிகளை பொறுக்கி சிப்புகளுக்கு சிப்பியை உடைச்சேன் நான் சுத்தியலால.
அச்சோ, என்ன இருந்தது அதுக்கு?
அதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. நீங்க வீட்டை கொண்டு வந்து உடைச்சிருக்கிறீங்களா, அப்படித்தானே? இப்போ பீச்சில் குளிக்கிறீங்களோ நீங்க?
பீச்சில் நான் குளிச்சுட்டு நான் இது ஃபிஷ் பிடிக்கிற தூண்டில கொண்டு வந்து மீன் பிடிச்சி நான்
ஆ ஆ மீன் பிடிச்ச நீங்களோ? எத்தனை மீன் பிடிச்ச நீங்க?
பத்து மீன் பிடிச்சிருப்பேன்.
பத்து மீன். என்ன செய்து நீங்கள் மீனை பிடிச்சு?
மீனை பிடிச்சி நண்டும் பிடிச்சேன். நான் நண்டை பிடிச்சி வளர்த்து இன்னொரு மீனையும் பிடிச்சி வளர்த்தேன்.
பத்து மீனையும் வளர்த்துனீங்களோ?
இல்லை, ரெண்டு ஒரு ரெண்டு நண்டும் ரெண்டு மீனையும் வளர்த்துட்டு பேருந்து மிச்ச மீனையெல்லாம் பொரிச்சு சாப்பிட்டுனாங்க.
அப்ப ஆ ஒடேங்கப்பார் பொரிச்சு தந்தது அம்மா தான் பொரிச்சு தந்தவன்.
அம்மா.
மீன் பிடிக்குமோ உங்களுக்கு?
ஓ
ஓ, அப்ப அதால மீன் வந்து நீங்களே பிடிச்சு நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டுருக்குறீங்க. சரி, யார் யார் போனீங்க?
அண்ணா, அம்மா, நான், அப்பா வேற இல்லை.
ம், அப்பா வரையில, நீங்க மூணு பேரும் தான் போயிருக்கிறீங்க. ஏன் அப்பா வரையில?
இது அப்பா வேலைக்கு அவங்க போறாருந்து போச்சு.
அப்பா வேலைக்கு போனதால நீங்க மூணு பேரும் போயிருக்கிறீங்க.
ம்
சரி, பார்க்கில் போய் என்ன விளையாடுவீங்க?
ஆ
பார்க்கில் போயிட்டு பார்க்கக்கு போயிலையோ நீங்கள்?
இல்லை,
ஊஞ்சல் சறுக்கிஸ் எல்லாம் விளையாடலையோ?
நான் நான் இதுக்கு போனேன்.
எதுக்கு?
இது சரக்கேஸ் விளையாட போனேன்.
எங்கு போனீங்க?
அங்கே சரக்கேஸ் இதுக்கு.
சரி, அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு நான் நான் முதல் இது செஞ்சு கொடுத்தேன். வீடு வாசல் கூட்டி முட்டை கூட்டி அடு அடுத்த பாத்தெல்லாம் ஒதுக்கி வச்சினேன்.
ஓச்சோ, ஆ, அப்ப அம்மாவுக்கு பெரிய உதவிதான் நீங்கள். சரி, எனக்கு இப்போ பாட்டு பாடி காட்டுறீங்களா? கரடி மாமா பாட்டு.
கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காத்து பக்கம் வீடு இருக்கு அங்கே போறீங்க. கம்பளி சத்தம் நல்லா இருக்கு யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தானே வேறு யாருங்க?
ஓகே, கரடி மாமா நீங்க பார்த்தீங்களோ?
கரடி நான் பார்க்கல, போனில் தான் பார்த்தேன்.
போனில் என்னெல்லாம் பார்ப்பீங்க?
இது ஏபிசிடி பார்க்குறேன் நான்.
ஆ,
அடுத்த காய்கறிகள் பார்க்கிறேன் நான்.
ம்,
அடுத்த இது போலீஸ் ஆகுறதெல்லாம் பார்க்குறேன் நான்.
சரி, காய்கறியில் என்ன காய்கறி உங்களுக்கு பிடிக்கும்?
இது கேரட். அடுத்த இது என்னங்க பீட்ரூட்.
ஓகே, பீட்ரூட் என்ன செய்வீங்க? சமைச்சு சாப்பிடுவீங்களோ பச்சையா சாப்பிடுவீங்களோ?
பச்சையா சிலது சாப்பிடுவேன் நான்.
பீட்ரூட் சாப்பிட்டா என்ன கலர்ல வரும்?
பீட்ரூட் சாப்பிட்டு தான் இது நீல கலர்ல இல்லை நாவ கலர்ல வரும்.
நீல கலர். ஆ, நாவ கலர்ல வரும். என்ன பல்லு நாக்கெல்லாம் நாவ கலர்ல வரும். இல்லை பிடிக்குமே? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வின் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அந்த ரெண்டு பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.